ஆமா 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 ஆமா, அவ பெரிய இவ. ஐயையோ, அது நான் கிடையாது. அவ சொல்றதுல நீ நம்பிட்டு இருக்காத. நான்லாம் போய் வேலைக்கு போகணுன்ற எந்த அவசியமும் கிடையாது. என் புருஷன் வெளிநாட்டுல இருந்து சம்பாரிச்சதே கோடிக்கணக்கில் இருக்கு. நான் எதுக்கு வேலைக்கு போறேன்? ஆமா, அவளுக்கு நல்ல நாள்லயே கண்ணு தெரியாது. ஆமா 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 ஆமா, பகல்லே பன்னிக்குட்டி தெரியாது அவளுக்கு, ராத்திரியில எரும மாடா தெரிய போகுது. நீ அவ சொல்றதுல நம்பாதடி, அது நான் கிடையாது. ஆ சரி, ஆ ஆ, ஆ, நீ பாரு. ஆ ஆ, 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 வைக்கிறேன். இந்த மனுஷன் பாட்டுக்கு அந்த வேலைக்கு போ இந்த வேலைக்கு போன்னு அனுப்பிடுறது. இப்போ ரோட்ல எவ்வளோ ஒருத்தி என்னைய பார்த்து இப்போ குழுவில் எல்லாத்துக்கிட்டையும் தண்டோரம் அடிச்சிட்டா, நான் குளத்து வேலைக்கு போறேன், அந்த வேலைக்கு போறேன், இந்த வேலைக்கு போறேன்னு. இவளுக்கு ஒவ்வொருத்தியா போன் பண்ணி போன் பண்ணி கேட்டு நீயா நீயான்னு கேட்டு இவளுக்கு பதில் சொல்றதுக்குள்ள போதும் போதும் ஆகுது எனக்கு.
ஆமா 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 சம்மந்தியம்மா இருங்க, இந்த போய் பர்ஸ் எடுத்துட்டு வந்துடுறேன். ஆ சரிங்க சம்மந்தி.
பர்சா? இதுங்க ரெண்டு எங்க கிளம்புதுங்க? இந்தா.
சம்மந்தி சொல்லுங்க சம்மந்தி.
என்ன எங்க டிப்பு டப்பா ரெண்டு பேரும் கிளம்பி இருக்கீங்க?
இந்த சந்தை வரைக்கும் போயிட்டு வரலான்னு.
என்ன விஷயம்?
ஏன் உன்கிட்ட சொல்லிட்டு தான் இந்த வீட்டில் எந்த விஷயம் செய்யணும்னு எதுவும் எழுதியிருக்கா என்ன?
உங்ககிட்டயே கேட்டேன், இவகிட்ட தானே கேட்டேன்.
கொஞ்சம் கூட மட்டு மரியாதைன்றது எதுவும் கிடையாது.
இந்தா இப்ப சும்மா பர்ஸ் எடுத்துட்டு எங்க கிளம்புறீங்க?
எங்க வீட்டு மாப்பிள்ளை வேலைக்கு போயிருக்காருல, அதனால தான் அவருக்கு பிடிச்சதெல்லாம் போய் வாங்கிட்டு வந்து சமைச்சு கொடுக்கலான்னு போறோம்.
இப்ப அவன் என்னத்தை கிழிச்சு போட்டான்னு சொல்லிட்டு போய் அவனுக்கு வாய்க்கு ருசியா வக்கனைய சமைச்சு போடுறீங்க. ஏதோ இன்னைக்கு தான் வேலைக்கு போயிருக்கான், என்ன சம்பளத்தையே கொண்டு வந்து இறக்கிட்டான்?
வான்ட்டெல்லாம் மனுஷன் பேச முடியாது, நவுரு.
கஷ்டப்பட்டு நான் வேலை செஞ்சு சம்பாதிக்கிறேன், அதை எடுத்து நல்லா இறங்க.
ஆமா, சம்பாரிச்சு லட்சக்கணக்காக கொண்டு வந்து கொடுத்துட்டா. அங்கிட்டு இங்கிட்டு வேலைக்கு போய் 200 ரூபா கூட முழுசா வீட்டுக்கு கொடுக்க முடியல, நீ எல்லாம் பேசுற. நவுரு அந்த சைடு. நீங்க வாங்கம்மா.
ஐயய்ய, உலகத்துல இல்லாத வேலை அவனுக்கு கிடைச்சு போச்சு. முழுசா ஒரு நாள் கூட அவன் என்ன வேலை செஞ்சு முடிக்கல. அதுக்குள்ள இதுங்க பண்ற அலப்பறை தாங்க முடியல. இதுலயும் என் வீட்டு மாமியாரா தலகால புரியாம ஆடிக்கிட்டு இருக்குது. எப்பா இன்னைக்கு தோட்டத்துல ஊறுபட்ட வேலை முடிச்சுட்டு வரதுக்குள்ள போதும் போதும் ஆயிடுச்சு. ஷப்பா, காலெல்லாம் வலிக்குது அம்மா, தாங்க முடியல வலி. மாமியார் வேலைக்கு போயிட்டு வராளே, மருமவ வீட்டில் இருக்கிறாளே, ஒரு காப்பி தண்ணி எதுவும் வச்சு கொடுப்போம் அப்படின்னு ஏதாவது ஒன்று இருக்குது. ஒன்றும் இல்லை. என் நேரம் பார்த்தாலும் இந்த ரூமே கதின்னு கிடக்கறா. நம்ம ஒன்று சொல்ல போனால் அது சண்டையில தான் வந்து முடியுது. நம்மளே காப்பி தண்ணி வச்சு குடிப்போம்.
அம்மா அம்மா வந்தாச்சாம்மா, வாங்க வாங்க. முத நாள் காலேஜ் எப்படி இருந்துச்சு? பிள்ளைங்கெல்லாம் பேசுனாங்களா உங்ககிட்ட?
அம்மா, இவ படிக்க போனான்னு நினைச்சா இன்னைக்கு ஃபர்ஸ்ட் டேனால ஃபங்க்ஷன்மா, சரியான ஆட்டமாமா.
என்னது ஆட போனியா? என்னடி சொல்ற? அம்மா இது ஃப்ரெஷர்ஸ்க்காக தனியாக ஃபங்க்ஷன் வைப்பாங்க மாமா. அதுமா அண்ணன் சும்மா சொல்லுது. யாரு படிக்கணும்னு சொல்லி தான் கஷ்டப்பட்டு காசு கட்டுறது, ஒழுங்கா படிங்க.
அம்மா அதெல்லாம் இருக்கட்டும். சீதா அங்க அம்மா வீட்டுக்கு போகணும்னு சொன்னா நான் கூட்டிட்டு போயிட்டு வந்துடவா?
எப்பா அவளோட விஷயத்துல நான் தலையிடுறதே இல்லையா. நீ கூட்டிட்டு போகணும்னா கூட்டிட்டு போயிட்டு வா, அவ்வளோதான். உன் பொண்டாட்டியாச்சு நீயாச்சு.
ஏன் அப்படி பேசுறீங்க?
நான் ஏதாவது சொல்ல போக அப்புறம் அவ என்னாலதான் இப்படி ஆணுச்சுன்றுவா. இங்கேரு நீ அப்படியே மச மச நிக்காம போய் துணியை மாத்திரு. சும்மா அதையே போட்டுக்கிட்டு சுத்தாம புது துணி இதைத்தான் இந்த வருஷத்துக்கே போட்டுக்கணும். பாப்பா சரிம்மா.
சீதா, சீதா, அம்மா எங்கம்மா உள்ள சீதாவை காணோம், பாத்தீங்களா?
நானே இப்பதான்டா வேலை முடிஞ்சு வரேன். என்கிட்ட அவளை கேட்டா அவ இப்ப வீட்டுல இல்லையா?
இல்லம்மா, வீட்டுல இல்லம்மா.
ஏண்டா நான் வேலை விட்டு வரும்போது கதவு பெப்பரப்பன்னு திறந்து கிடந்துச்சு. நான் அவ ரூம்ல தான் படுத்து கிடப்பா போல இருக்குன்னு நினைச்சிட்டு நான் பாட்டுக்கு வேலையை பார்த்துக்கிட்டு இருந்தா வீட்டுல இல்லையா? எங்கிட்ட போய் தொலைஞ்சாவ?
அம்மா அவ வீட்டுக்கு போறேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருந்தா, ஒருவேளை அங்கதான் போயிருப்பான்னு நினைக்கிறேன்.
நல்லா பொண்ணு வளர்த்து வச்சிருக்காங்க லட்சணமா. வீட்டுல யாரும் இல்லை, யார்கிட்டயே ஒருத்தட்ட சொல்லிட்டு போகணும்னு இல்லை. அவ பாட்டு கதவை திறந்து போட்டு போயிருக்காளே, யாராவது வந்து எதையாவது எடுத்துட்டு போனா என்ன பண்றது? எப்ப போய் தொலைஞ்சாவ?
அம்மா காலையிலேயே ஒரு 10 மணி 11 மணிக்கு ஃபோன் பண்ணிட்டு இருந்தாம்மா.
ரொம்ப நல்லா இருக்குடா. யாராவது வந்து எதையும் எடுத்துட்டு போனா கூட தெரியாது. நல்லா மருமவளை உங்க அப்பா கூட்டிட்டு வந்திருக்காரு. இன்னைக்கு வரட்டும் உங்க அப்பா, என்ன பண்றேன்னு மட்டும் பாரு.
அம்மா விடுங்கம்மா, நான் போயிட்டு சீதாவை கூட்டிட்டு வரேன்.
யாரு நீ எல்லாம் ஒன்றும் போய் கூட்டிட்டு வர வேணாம், அவ அப்படியே கிடக்கட்டும். ரொம்ப திமிருலையும் தெனாவட்டுலையும் திமிரு பிடிச்ச ஆடுறா. போனவளுக்கு வீட்டுக்கு வர தெரியும். நீ பாட்டு கம்முன்னு உன் வேலையை பார்த்துட்டு கம்முன்னு இரு.
என்னம்மா இப்படி சொல்றீங்க?
ஏண்டா அவளுக்கெல்லாம் இருக்க இடம் கொடுத்தா படுக்க பாய் கேக்குன்ற மாதிரி இவளுக்கு கொஞ்சம் இடம் கொடுத்தேன்னு வச்சுக்க தலையில ஏறி ஆடுவா. போனவ திரும்பி வரட்டும். நம்மளும் போய் சும்மா சும்மா கூப்பிட்டுக்கிட்டு இருந்தோம்னா அவளுக்கு அதுவே தெனாவட்டாகி போயிடும்.
ம் சரிம்மா.
திமிரு பிடிச்ச ஆடுறா, அவ கொழுப்பெல்லாம் கரைக்கிறேன். கொஞ்ச நாளைக்கு கூப்பிடாம அவங்க அம்மா வீட்லயே விட்டோம்னா ஆட்டோமேட்டிக்கா இங்க வருவா. சும்மா கெஞ்சிக்கிட்டு இருக்கவன் தானே ஆடுறா. ஆடட்டும் ஆடட்டும். கோகில யாருன்னு அவளுக்கு தெரியல, யாருன்னு காட்டுறேன்.
என்னடா இது, கறிச்சோறு வாசம் அடிக்குது. இந்த அத்தை,
இவ ஒருத்தி ஒரு வேலை செய்ய விட மாட்டா. என்னடி
அங்க என்ன நடக்குது?
ஆடு மாடு எல்லாம் நடக்குது, உனக்கு என்ன?
அங்க என்ன கறிச்சோறுலாம் ஆக்கி வச்ச மாதிரி வாசம் அடிச்சுக்கிட்டு இருக்குது?
வீட்டு வேலை செய்யறதுக்கு ஒண்ணும் முடியலனாலும் மோப்பம் பிடிக்கிறதுல ஒண்ணும் குறைச்சல் இல்ல.
இங்க இருங்க, தேவையில்லாத பேச்செல்லாம் பேசிக்கிட்டு இருக்காதீங்க. என்னது அங்க என்ன கறி குழம்பு ஆக்கி வச்சிருக்கீங்க?
ஐயே ஆமாடி, என்னடி இப்ப?
அப்ப நான் முதல்ல கேட்டதுக்கு தக்காளி சோறு தான் ஆக்கி வச்சிருக்கேன் அப்படி நீங்க?
ஆமா, இந்த வீட்டுல தண்டத்துக்குன்னு இருக்கிறது நீ ஒரு ஆளு தான், அதனாலதான் உனக்கு தக்காளி சோறை பொங்கி வச்சிருக்கேன், தின்னு.
ஆமா ஆமா, நான் தண்டத்துக்கு இருக்கேன், நீங்க எதுக்கு இருக்கீங்களாமா?
ஏய் கம்முன்னு சாப்பிடு. அம்மா நீங்க எடுத்து வைங்கம்மா, மாப்பிள்ளையும் பொண்ணு வந்துருவாங்க, பசியோட இருப்பாங்க, வெரசா எடுத்து வைங்க.
சரிப்பா சரிப்பா,
பாவி மாமியாரே, வெளியே போயிட்டு வரும்போது நான் காய்கறி தான் வாங்கிட்டு வந்தேன், கறி எடுத்துட்டு வரலன்னா எனக்கு தெரியாம இம்புட்டியும் ஆக்கியிருக்காளுக. ஆனா எனக்கு வெறும் தக்காளி சோறை போடுறாளுக. இருக்கட்டும் இருக்கட்டும், ஒரு நாள் இல்ல ஒரு நாள் வச்சுக்கிறேன் உன்னைய. ஏ, இத போய் நான் திங்கணுமா?
அம்மா எடுத்து வச்சிட்டீங்களாமா?
எல்லாமே எடுத்து வச்சிட்டேன்ப்பா. மாப்பிள்ளையும் பொண்ணையும் கூப்பிட்டு சாப்பிட.
எம்மாடி ஜூலி, மாப்பிள்ளைய கூட்டிட்டு வாமா சாப்பிடறதுக்கு, சாப்பாடு ஆறி போயிடும், சீக்கிரம் வாங்க.
பறக்கிறது, ஊறுறது, தாவுறது, நடக்கிறதுன்னு எல்லாத்தையும் பொறிச்சு அவிச்சு வச்சிருக்காளே என் மாமியாரு. நமக்கு கண்ணுல ஒண்ணு காட்டல. இந்த அத்தை, அத்தை,
ஐயே இவ ஒருத்தி என்னடி?
இலைய நிரம்பி வழியிற மாதிரி அம்புட்டியும் வச்சிருக்கீங்கல்ல, எனக்கு கொஞ்சத்தையாவது கண்ணுல கட்டினீங்களா? ஏதோ லெக்கு பீஸையாவது தூக்கி இங்க போடுங்க.
ஐயே சரியான சோத்துக்கு பறந்தவளா இருப்பா போல இருக்கே. ஏய் இரு, அவங்க சாப்பிட்ட மிச்ச மீதியை வைக்கிறோம், தின்னுவ.
அத்தை ரொம்ப ஓவரா போய்கிட்டு இருக்கீங்க அத்தை.
ஏண்டி மாப்பிள்ளையும் பொண்ணும் வேலைக்கு போறாங்க, அவங்க முதல்ல சாப்பிடணும். வீட்டில் இருக்க தண்டச்சோறுல லாஸ்டா சாப்பிடணும். அதுக்கு முன்னாடியே சோத்தை போட்டுக்கிட்டு வந்து உக்காந்து தின்னுக்கிட்டு அது குடு இது குடுன்னா மிச்ச மீதியாவது இருக்கும், தாரேன் பொறுத்துரு.
அத்தை இப்ப எடுத்து தர போறீங்களா இல்ல நானே வந்து அங்க உட்காந்து சாப்பிட்றவா?
ஏம்மா அவளை பத்தி தான் உனக்கு தெரியும்ல, அது சரியான பறக்க வெட்டின்னு. எதையாவது எடுத்து போடுமா, வாய கொஞ்ச நேரமாவது அடக்குவா. மாப்பிள்ளை பொண்ணும் சாப்பிடுவாங்க, அந்த நேரத்துல இவ பாட்டு கண்ணை வச்சு அவங்களுக்கு உடம்பு சரியில்லாம போச்சுன்னா என்ன பண்றது?
இந்த பாவி மனுஷா, என் கண்ணு பாழா போன கண்ணு. இருக்கியா இருக்கு, உனக்கு ஒரு நாளைக்கு வைக்கிறேன் ஆப்பு.
ஆமாய்யா, நானே அதை மறந்து போயிட்டேன் பாரு. சரியான குணம் சரியில்லாதவ. இவ கண்ணு பட்டுச்சுன்னா என் பேரக்கும் பேத்திக்கும் ஏதாவது ஆனாலும் ஆகிடும். இந்தா இப்பயே எடுத்து போட்டுறையா.
அந்த பயம் இருக்கணும். போடுங்க. ஐயோ ஐயோ, எரியுதே எரியுதே எரியுதே, கண்ணு எரியுது கண்ணு எரியுது. ஒரு லெக்கு பீஸுக்கு ஆசைப்பட்டு நல்ல கண்ணு நொல்ல கண்ணு ஆக்கிட்டாளே என் மாமியாரே.
ஏண்டி நான் போடுற இடத்துல நீ எதுக்குடி கண்ணை வச்ச?
ஏன் மாமியாரே, என் கண்ணு இருக்கிற இடத்துல வேணும்னு நீ போட்டுப்புட்டு நடிக்கிறியா?
இதுக்குத்தான் இவளுக்கெல்லாம் போடவே கூடாதுன்னு கேக்குறியாப்பா? இப்ப பாத்தியா என்னையே எப்படி பேசுறான்னு?
ஏய் வேணும்னா தின்னு, இல்லையா ஓடிரு, அவ்வளவுதான்.
ஐயோ கண்ணு போச்சு கண்ணு போச்சு.
அப்பா, என்ன இவ்வளவு ஹக்கி வச்சிருக்கீங்க?
<laughs> அதெல்லாம் ஒண்ணும் இல்லை, வாங்க வந்து சாப்பிடுங்க.
எம்மாடி, காலையில கோவில் நிர்வாகத்துக்கு திருவிழாவுக்கு காசு கொடுக்க சொல்லி சொன்னாங்க. நான் என்ன பண்றதுன்னு தெரியல, அதான் 1000 ரூபாய் எடுத்து கொடுத்தேன்.
1000 ரூபாய் எடுத்து கொடுத்தியா? ஏதோ தர்ம பிரபுன்னு மனசுல நினைப்பா உனக்கு?
என்னம்மா, கோயிலுக்கு தானே.
கோயிலுக்கா இருந்தாலும் 200 ரூபா 100 ரூபாய் கொடுத்து அனுப்புறதை விட்டுவிட்டு 1000 ரூபாய் தூக்கி கொடுக்குறியா?
ஆத்தி, வீட்டுக்காரியே இந்த போடு போடுது. அம்மாடி அம்மா.
இல்லம்மா, நான் முதல்ல 100 ரூபா தான் கொடுக்குறேன்னு. அவங்க தான் நீங்க பெரிய குடும்பம், ஊர் தலைவர், எல்லாரும் வீட்டுக்கு 700 800 ரூபா கொடுக்குறாங்க. நீங்க போய் 100 ரூபா கொடுத்தா அது எப்படி கௌரவமா இருக்கும்னாங்க. அதான் 1000 ரூபாயே கொடுத்தேன்.
இங்க பாரு, சும்மா நீ பாட்டுக்கு காசு எடுத்து தானம் பண்ணிக்கிட்டு இருக்காத, சரியா?
இல்லம்மா, நான் அந்த மாதிரிலாம் தானம்லாம் பண்ணல.
ஆத்தி, 10 ரூபா யாருக்கும் செலவு பண்ணக்கூடாது. இப்படி கஞ்சத்தனம் பட்டு எங்கிட்டு போய் முடிய போகுது? ஒரு புள்ளையா குட்டியா தானம் பண்ணாலாவது ஏதாவது ஒன்று உண்டாகும்ல. எதுவும் இல்லை. என்னதான் ஜென்மமோ, அடுத்தவங்களுக்கு தொட்டுக்க சுண்ணாம்பு கொடுக்காது.
வேற என்ன, எதுவும் இல்லல?
இல்லம்மா, எப்ப வர?
வாரேன் வாரேன்.
ஆ சரிம்மா.
அப்புறம் சும்மா இந்த பேர் என்ன, காவியா, அவ வீட்ல இருந்து வந்து சும்மா சும்மா அதுக்கு இதுக்குன்னு சொல்லி காசு கேட்பாங்க. நீ பாட்டுக்கு எடுத்து செலவு பண்ணிட்டு இருக்காத, சரியா? அவங்களெல்லாம் வைக்கிற இடத்துல வைக்கணும்.
ஆ இல்லம்மா, காசு கேட்டுலாம் வீட்டுக்கெல்லாம் வரல.
ஆமா, ஊர்லயே உள்ளாத பேர் அழகி, மண்டை முடியெல்லாம் சுருள் சுருளா சுருள் சுருளா ஏதோ மேகி மண்டை மாதிரி இருக்கு. அது தங்கச்சலையம். அப்ப நாங்களாம் என்னவா?
அங்கேயும் ஒரு காவியாவா? எங்கிட்டு போனாலும் இந்த காவியான்ற பேர் மட்டும் நம்மளை விட்டு ஒளியாது போல இருக்கே.
அம்மா அம்மா, அப்பா அப்பா, நடந்து வந்தது காலே வலிக்குது. ஏம்மா, என்னம்மா பண்ணிட்டு இருக்க?
என்ன சீதாவோட குரல் மாதிரி இருக்கு, போய் பாப்போம். வாடி, இப்பதான் வீட்டுக்கு வழி தெரிஞ்சுதோ?
அட போமா, நானே வெக்கு வெக்குன்னு நடந்து வந்தது காலெல்லாம் வலிக்குது.
நடந்து வந்தியா? ஏன்
அந்த மனுஷனை வீட்டுக்கு நம்ம வீட்டுக்கு கூட்டிட்டு வர சொன்னா கூட்டிட்டு வர மாட்டேன்ட்டது. வீட்டுல இருக்க சலுப்பா இருந்துச்சு, அதான் இங்க வருவோமேன்னு வந்தேன்.
ஏன் கூட்டிட்டு வந்து விடுறதுக்கு கூட அம்பிட்டு கஷ்டமா என்ன?
அதாம்மா, அவங்க தங்கச்சிக்கு ஒரு நியாயம், எனக்கு ஒரு நியாயம். அவங்க தங்கச்சியை மட்டும் காலையில காலேஜ் கூட்டிட்டு போய் விடுறாரு, என்னைய கூட்டிட்டு போனா நடந்து போன்றாரு.
ம், நீ எப்படி இருந்தாலும் என் பேச்ச கேட்க மாட்ட. நான் சொன்ன மாதிரியே இருந்தீன்னா இன்னும் அதுக்கு தனி கொடுத்தன வந்துட்டு சந்தோஷமா இருந்திருக்கலாம். இப்போ குத்துது குடையுதுன்னா யார் என்ன பண்ண முடியும்?
நல்லா இருக்குடி, ரொம்ப நல்லா இருக்கு.
அண்ணி அண்ணி நீங்களா?
அண்ணி அண்ணி நான் தாண்டி. ஏண்டி நல்ல அம்மா நல்ல புள்ள, எப்படி புள்ளைக்கு சொல்லி கொடுக்குற? போய் நல்லா வாழு, குடும்பத்தோட ஒன்னா இருன்னு சொல்றதை விட்டுப்புட்டு குடும்பத்தை பிரிச்சு தனியா வா, சந்தோஷமா இருக்கலாம். இப்படிதானே என் குடும்பத்தை பிரிச்ச, அடுத்து உன் புள்ள குடும்பத்தை பிரிக்கலான்னு பாக்குறியா?
அது இல்ல நீ, அங்க என்ன நடக்குதுன்னு உங்களுக்கு தெரியாது.
என் தம்பி சொல்லும் போது கூட இதெல்லாம் நடக்குமான்னு எனக்கு தெரியல. இங்க இருந்து ஒட்டு கேட்டாதானே தெரியுது உன் லட்சணம் என்னன்னு. அத்தை, அங்க என்ன எவ்வளவு கொடுமைப்படுத்துறாங்க தெரியுமா? ஆமா, கொடுமைப்படுத்துறாங்க. நானும் உன் மாமியார்கிட்ட எல்லாத்தையும் பேசதான் செஞ்சேன். அவங்க உன்கிட்ட எந்த வேலையுமே சொல்றது இல்லையா. அப்படி இருந்தும் அந்த வீட்டுல வேலை பார்க்க உனக்கு வலிக்குது.
அண்ணி அது வெளியே தான் அப்படி நடிக்கிறாங்க, உள்ள மருமவளை எம்பிட்டு கொடுமைப்படுத்துறாங்க தெரியுமா?
என் வீட்டுல இருக்கும்போதே என் தம்பிக்கிட்ட இல்லாத போலாத சொல்லி கொடுப்ப, போதாத வரைக்கும் நான் கொடுமைப்படுத்துறேன்னு வாய் கூசாம பொய் சொல்லுவேன். அப்படி இருந்தாலும் நீ சொல்றிய என்கிட்ட உன் கதையெல்லாம் லங்கோடு துணி மாதிரி காத்தாட விட்டுருவேன். ஒழுங்கா மரியாதை இருந்துக்க சொல்லிவிட்டேன். இங்கேடி பணங்காமண்ட, சும்மா ஒழுங்கா வாழ்ற வழியை பாரு. அதை விட்டுப்புட்டு குடும்பத்தை பிரிக்கிறேன் அதை ஒழிக்கிறேன் அப்படி இப்படின்னு சொல்லிக்கிட்டு இங்கிட்டு வந்தேன்னு வச்சுக்க ஜோலியை முடிச்சு போடுவேன். நான் கூட நினைச்சேன் இன்னைக்கு நாளைக்கு ஏதோ ஊர் பக்கம் போலான்னு. ரெண்டு பேரும் பண்றதெல்லாம் பார்த்தா காலம் முழுக்க நான் இங்கே இருந்தாகணும் போல இருக்கே. இருங்க, ரெண்டு பேத்துக்கு வைக்கிற ஆப்பு. புள்ளைக்கு சொல்லி கொடுக்கறா பாரு வெங்காயம்.
ஏண்டி உன் அத்தைக்காரி பின்னாடி நிக்கிறான்னு வாயை திறந்து சொல்ல வேண்டியதானடி? அவ பாட்டுக்கு எல்லாத்தையும் கேட்டுக்கிட்டு எப்படி வந்து பேசுறா? வாயில என்ன கொழுக்கட்டையா வச்சிருந்த?
ஏம்மா என்னமோ நான் பண்ண மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்க, அது ஒட்டு நின்னு கேக்குதுன்னு எனக்கு எப்படிமா தெரியும்?
தெரியும்டி தெரியும், உன்னைய பத்தி எனக்கு நல்லா தெரியும். யார்கிட்டயே நான் வாங்கி கட்டணும்னு நீ அப்படியே எல்லாத்தையும் பேச விட்டுட்டு அப்படியே நடிப்பேன்னு எனக்கு தெரியும்.
அட நீ வேறம்மா, உனக்கு உன் நாத்தனார் கொடுமை, எனக்கு உங்க அம்மா கொடுமை. அங்க பாடா படுத்துதுங்க ரெண்டும். இதுங்க ரெண்டுக்கும் எப்பதான் விடுவு காலமே தெரியல.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நிச்சயம் எல்லாரும் நலமா இருப்பீங்க நம்புறோம். நம்மளோட வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம லைக் பட்டனை தட்டி விடுங்க. இந்த வீடியோ உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியும் பார்க்கணுன்னா மறக்காம ஷேர் பண்ணிடுங்க. சொந்தம் தொடர மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.